1985ஆம் ஆண்டு கூரியூர் கிராமத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமியினுடைய கோயில் கும்பாபிஷேகமானது நடந்தது. அந்த காலகட்டத்தில் மானிய ராமகோபாலன் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு அவசியம் நீங்கள் வர வேண்டும் என்று நான் அவர்களை அழைத்தேன். உறுதியாக நான் வருவேன், கும்பாபிஷேகம் பார்ப்பதற்கு நான் வருவேன், மக்களோடு மக்களாக கும்பாபிஷேகத்தை முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவதற்காக நான் வருவேன் என்று சொல்லி மானிய கோபால்ஜி அவர்கள் கூரியூருக்கு வந்துவிட்டார்கள். கோயில் கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடந்து முடிந்தது. மதியம் வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானம் வழங்குகின்ற நேரத்தில் நான் கோபால்ஜியிடம், இங்கே பொதுமக்களோடு இருந்து சாப்பிடுவதற்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கிறது, ஏதாவது ஒரு வீட்டில் உணவு ஏற்பாடு பண்ணவா அப்படின்னு கேட்டதுக்கு மரியாதைக்கு கோபால்ஜி அவர்கள், மக்களோடு மக்களாக அமர்ந்து அவர்களோடு பிரசாதம் சாப்பிடுவதுதான் எனக்கு மிகவும் பிடித்தமானது, ஆகையினால் நான் மக்களோடு இருந்து அமர்ந்து உணவருந்துகிறேன் என்று சொன்னார். அதற்கு பிறகு உணவு முடித்ததற்கு பிறகு கோபால்ஜி அவர்கள் தங்குவதற்காக ஒரு வீடு, அதாவது ஓய்வு எடுப்பதற்காக ஒரு வீடை ஏற்பாடு செய்திருந்தேன். அப்போது மான்ய கோபால்ஜி அவர்கள் கேட்டார்கள், உன்னுடைய வீடு என்னாச்சு அப்படின்னார். எனக்கு அந்த நேரத்தில் வீடு கிடையாது, ஒரு சின்ன குடிசை, மாடு கட்டியிருந்த தொழுவம், அதை நான் வீடாக மாற்றிக்கொண்டு அதில் குடியிருந்து வந்தேன். நானும் எனது 2 பெண் குழந்தைகள், மனைவி, நால்வரும் அந்த குடிசையில் வாழ்ந்தோம். அங்கே நான் தூங்குறப்பா, ஒன்றும் வீடுலாம் வேறு வீடெலாம் வேணாம், அந்த வீட்டிலே தூங்குகிறேன் என்று சொல்லி சொன்ன உடனே போலீஸ்காரங்க அத்தனை பேரும் வீட்டை சுற்றி காவல் நின்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கோயிலில் இருந்துட்டு இருந்தாங்க. வீட்டில் மகள்கள், மனைவி எல்லாம் கோவிலில் இருந்தாங்க. ஒரு கயத்துக்கட்டில் போட்டு அந்த ஃபேன் ஒன்று பக்கத்தில் இரவல் கரண்ட் வாங்கி ஒரு அது என்ன டேபிள் ஃபேனை அங்கே வச்ச உடனே கோபால்ஜி நன்றாக தூங்கிவிட்டார். தூங்கி எழுந்தவுடன் நான் அவரை கிட்ட போய் அவர் முகம் கழுவுவதற்காக தண்ணீர் கொடுத்தேன். கொடுத்தபோது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். ரொம்ப நாளைக்கு பிறகு என்னுடைய தாயினுடைய மடியில் தலை வைத்து தூங்கின ஃபீலிங் இன்னைக்கு உன்னுடைய வீட்டில் நான் அனுபவித்தது எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படி என்று சொல்லிவிட்டு எல்லாம் காலில் மூஞ்சி எல்லாம் கழுவி சுத்தம் செய்ததுக்கு பிறகு ஒரு 100 ரூபாய் எடுத்து என்னையும் என் மனைவியும் அழைத்து கொடுத்தார். நான் இது எதுக்கு ஜி, இந்த 100 ரூபாய் எதுக்கு அப்படின்னு கேட்டபோது அவர் உடனடியாக சொன்னார், வீடு கட்டி விடுங்கள், வீடு கட்டுங்கள் என்று சொல்லி சொன்ன உடனே என்னுடைய மனைவி முந்தணையில் வாங்கி அதை மஞ்சள் துணியில் கட்டி சாமி படத்திற்கு முன்பாக வைத்து விட்டார். பல நாள் போனது. அதற்கு பிறகு எப்படியோ ஆண்டவன் அருளாலும் கோபால்ஜியினுடைய ஆசியினாலும் நான் ஒரு வீடு கட்டிவிட்டேன். கட்டியதற்கு பிறகு மரியாதைக்குரிய கோபால்ஜி அவர்களை கிரகப்பிரவேசத்திற்கு அழைத்திருந்தேன். நான் உறுதியாக வருவேன், உன்னுடைய வீட்டை நான் பார்ப்பதற்கு வருவேன் என்று சொல்லி கோபால்ஜி அவர்கள் கிரகப்பிரவேசத்திற்கு வந்திருந்தார்கள். வந்தபோது சொன்னார், உள்ளே வந்து ஒரு அறையில் அமர்ந்ததுக்கு பிறகு அவர் சொன்னார், மாதிரி நான் உன்னிடம் வீடு கட்ட சொன்னேன், ஆனால் நீ பெரிய அரண்மனையே கட்டிவிட்டாயே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதாப்பா, ரொம்ப சந்தோஷம். நான் தூங்கிய அந்த குடிசை வீட்டிலேயே ஒரு அரண்மனை கட்டியிருப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி என்று சொல்லி என்னையும் என் மனைவியும் ஆசீர்வாதம் செய்ததோடு மட்டுமல்லாமல் நீண்ட ஆயுளும் செல்வங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல விநாயகனை வேண்டுகிறேன் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்துவிட்டு சென்றார்கள். இது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள் ஒன்று. இந்த வீடு கட்டுவதற்கு 100 ரூபாய் தந்து வீடு கட்டச் சொன்னது.